சலாஹுதீன் காக்கா 5:30 மணிக்கு வந்தால் போதுமா என்று கேட்டிருந்தார்கள். இல்லை, சற்று தாமதமாகும் போல் இருக்கிறது என்று சொன்னோமானால் 6 மணிக்கு அவர்கள் வந்து அமர்ந்து விட்டார்கள். 8:30 மணிக்கு அவர்கள் வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருப்பதால் அவர்களையே தலைமுறை வழங்கி வாழ்த்துறையும் வழங்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெரிய பெரிய அருமையான சொற்பொழிவுக்கெல்லாம் பின்னால் என்னுடைய சின்ன சொற்பொழிவை கேட்கறது உங்களுக்கு ஒரு ஒரு ராஜா வந்த பிறகு, அதாவது எங்கள் வாப்பா அப்பா சொல்லுவா, பிரியாணி ஆக்கி, அடிக்கடி பிரியாணியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பிரியாணி ஆக்கிட்ட பிறகு வேறு ஏதாவது இன்னைக்கு பிரியாணி இருக்குன்னு ஏதாவது வரும்போது சொல்லுவா, எதுக்கப்பா இந்த ராஜா வந்த பிறகு இந்த மந்திரிகள்லாம் தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நான் இப்போ. இருந்தாலும் இந்த நூலை வெளியிடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இருக்கு. இருந்தாலும் ஒரு நடைமுறைக்காக நான் எல்லாட்டையும் ஒரு உங்களுடைய ஒரு பாசத்திலே நேசத்திலேயுமா இங்கே வர வேண்டியிருந்துச்சு. சகோதரி Jazeela அவர்கள் ஒரு அநேகமாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், எனது செக்ரட்டரி மீரான்ட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த நூல் வெளியிடணும்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு அந்த நேரத்தில் எப்போவுமே நான் மகாராஷ்டிரா எப்போவுமே போயிட முடியுங்கிறதுக்காக சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் இதுக்கு தோத கரெக்டாக இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சின்ன வெளிநாட்டு பிரயாணம் வந்துச்சு. அதுக்கு மேலே Jazeela ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்துருவீங்களா காக்கான்னு சொன்னாங்க. வந்துருவீங்களா காக்கான்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறது இல்லை ஜெஸிலா, எனக்கு ஒரு வியாபார ஒரு ஒரு பிரயாணம் இருக்குது, எப்படி வர முடியும்னு தெரியலையேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க முகத்துலேயும் பேச்சுலையும் ஏமாத்தம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கேட்கும்போது. அதனாலேயே நான் பம்பாயில் இருந்தேன். நாளைக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டு இதுக்கே வந்துட்டேன். ஆனால் உண்மையிலேயே நான் இங்கே வந்தது எனக்கு மனசார எனக்கு அசலில் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அதில் இங்கே பார்க்க வேண்டியவங்களை, ரொம்ப நேசமானவங்களை, நெருக்கமானவங்களை பார்த்தேன். அது இல்லாமல் அழகான பேச்சுகளை கேட்டேன். அவங்க பாண்டியராஜன் அவர்கள், நடிகர் பாண்டியராஜன் அவர்கள் சும்மா குறும்பாக சின்ன சின்ன சொன்னதாலும் ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருந்துச்சு. அது இல்லாமல் அவங்க கவிஞர் யுகபாரதி பேசுனது ரொம்ப அழகாக இருந்துச்சு. தம்பி அப்துல் ரஹ்மான் அவர்கள் எப்பவும் அழகான முறையில் பேசுவா, நல்லா இருந்துச்சு. ரொம்ப அருமையான கருத்துக்கள் சொன்னாங்க. அதே சில சமயம் இந்த இஸ்லாத்தை பற்றி ஒரு தவறுதான் சொல்ல, சாதாரண வேற மாதிரியான முறையில் பேசுவாங்க. இஸ்லாம் ஒரு மதமாகவும் மற்ற வேற மதமும் அப்படி பேசுவாங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதையும் அழகான முறையில் சொல்லி காமிச்சாங்க. நான் ஒரு மிஸ் பண்ணுறது நம்முடைய நான் சொல்ற மாதிரி நாங்கள்லாம் அப்பப்போ தலைவர்கள், எப்பவும் தலைவராக எங்கள் வீட்டிற்கு இருக்கக்கூடிய நம்முடைய சமூகத்தின் தலைவர் பேராசிரியர் அவருடைய பேச்சை கேட்காம போக வேண்டியிருக்கு. அதனால என்னை மன்னிச்சுக்கிற முடியாது அவங்கள்ட்டையும் கேட்டுக்கிறேன். எனக்கு மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கு.
இந்த அரங்கம் வந்துட்டு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நிறைவாகவே தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே விவரம் புரிஞ்சு சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியோடு வந்து கலந்துக்கிற விஷயம். இந்த புஸ்தகத்தை பற்றி கவிஞர் யுவபாரதி அவர்கள் அழகான ஒரு சொன்னால், நான் எதையாவது ஒன்று எப்போவாவது நினைக்கிறது, எதையாவது பேசணும்னு நினைக்கிறது, அது யாராவது நமக்கு முன்னால் வருவோ பேசிடுவாங்க. அது எனக்கு ஒரு கஷ்டம். இப்போ நான் அசல்லே நினைச்சேன், இது புஸ்தகம் வந்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் உள்ள புஸ்தகமா தெரியலையே, இது அப்படியே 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 சொல்லி சகோதரி Jazeela அவர்கள் நமக்கெல்லாம்லாம் யோசனை சொல்ல ஆரம்பிச்சாங்க. வீட்டில் போனால் எப்படி நடந்துக்கிறேன்னு நீங்கள் அப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே சொல்லாமல் நினைச்சேன். அதுக்கு உதாரணம் கரெக்டாக சொன்னால், டெலிஃபோன் விஷயத்தில் நீங்கள் உள்ளே வரும்போது கொஞ்சம் யாரோட பேசிக்கிட்டு இருந்தால் ஏதாவது போய் சத்தம் போடாதீங்க, அவங்க ஒரு ஒரு முக்கியமான விஷயம் பேசினா பேசிட்டு போகிறாங்க, அப்படி விட்டுருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது கரெக்டாக யுவபாரதி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஒரு தாக்கம் மனிதர்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு தாக்கம் ஒன்று இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், இப்போ இந்த மாதம் இஸ்லாமிய மாதம் சொல்றது ரபியுல் ஆஹிர்னு சொல்றது இந்த மாதம். இந்த மாசத்துக்குன்னு ஒரு முக்கியமான இருந்தாங்க. அவங்களுக்குலாம் தெரியாத நான் சொல்றேன், சூஃபிகளுடைய அந்த தரிக்கா ஆர்டர்னு சொல்லுவாங்க, சூஃபியோடைய ஆர்டர்னு சொல்லுவாங்க. சூஃபி வந்து இஸ்லாத்துல ஒரு அந்த மக்களை வந்துட்டு இன்னும் நல்லவங்களாக்குறதுக்காக வந்து சூஃபிசம்னு சொல்லுவாங்க. இந்த அது நான் ரூமிங்கிற அது மாதிரி மௌலானா ரூமி இருந்தாங்க. இந்த மாதிரி பல சூஃபிகள் இருந்தாங்க. அதுல வந்து மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானிங்கிறவங்க ஈரான்ல பிறந்து கடைசியாக பாக்தாதுல குடியேறினாங்க. அவங்களுடைய மாசம் இது. ஒரு சின்ன வயசுல எங்களுக்கெல்லாம் எங்க உம்மாவெல்லாம் எங்க வாப்பாவெல்லாம் அல்லது எங்க உம்மா வாப்பா வந்து கொண்டு இருப்பாங்க, அம்மா எங்களுக்கு சொன்ன ஒரு செய்தி, அல்லது எங்க பாட்டிகள் என்ன செய்திக்காக சொல்லியிருப்பாங்க சின்ன பிள்ளைல. ஒரு தடவை மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சின்ன வயசா இருக்கும் போது அவங்கள வியாபாரத்துக்காகவோ எதுவோ ஒரு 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 4-5 10 பேரோட அந்த நேரத்தில் அனுப்பியிருக்காங்க. ஒரு 10-12 பேரோட சேர்த்து அனுப்புறாங்க. அவங்க உம்மா அனுப்புற இடத்துல திருடர்கள் வந்து அவங்களை மறிச்சுக்கிறாங்க. இது வந்து விங்ஸ் ஆஃப் ஃபயர்ல நினைக்கிறேன் அபுல் கலாம் அவர்களும் எழுதியிருந்தாங்க. திருடர்கள் மறிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட 40 அந்த நேரத்தில் ஒரு வராகமோ என்ன அது பேர் என்ன தெரியல, அதை எடுத்து சட்டையில உள் பாக்கெட்டில் ஒரு பாக்கெட்டை போட்டு அந்த 40 உள்ள போட்டு வச்சுட்டாங்க. போட்டு தச்சியும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டோடனே கடைசியாக திருடர்கள் வழிப்பறி பிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் பணத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சின்ன வயசுக்கார மனிதர்கிட்ட போய் ஒன்ட்டு என்னப்பா இருக்குன்னொன்னே அவன் சொன்னா, என்கிட்ட 40 வராகம் இருக்கிறது. ஒன்றும் அதிசயமா போச்சு, இவ்வளோ க்ளீனாக சொல்கிறாங்க ஒரு பையன் சொல்லிட்டு. அப்படின்னு சொன்னா, எங்கே இருக்குதுன்னா தெரியல, ஒன்று இடத்துல எல்லாம் தெரியல. அது பார்த்தா உள் பாக்கெட்டில் இருக்கு. அப்போ ஏப்பா இதை இவ்வளவு கரெக்டாக சொன்னா, எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, எப்பவுமே எந்த காலத்துலையும் பொய்யே சொல்லாத, அதனால நான் சொன்னேன்னு சொன்னாங்க. அதோட திருடர் அவர் மட்டும் இல்லாமல் மற்றவர்கள்ட்ட வாங்கின பொருள்கள் எல்லாமே எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாங்கிறத நான் சின்ன வயசுல இருந்தே சொல்லுவாங்க. இப்போ எப்போவாவது நம்ம பொய்யை சொல்லணும்னு நினைச்சா கொண்டா இந்த ஒரு உரை வந்து நம்மளை ஒரு தாக்கப்படுத்தும். அப்ப அதனால குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்போ மனசுலதான் பசுமரத்தை ஆணி பதிஞ்ச மாதிரி அப்படியே பதிஞ்சிடும், அதை விட்டு மாறவே செய்யாது. அதனால குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த அந்த நிகழ்ச்சிகள் இப்போ ரொம்ப குறைஞ்சே போச்சு. இன்னொரு விஷயம், அது ஒரு தமாசுக்காக சொல்றேன். எனக்கு தூங்குறதுக்கு போகிறோன்னு வைங்களேன், அதுக்கு புத்தகம் பேசிக்கிட்டு இருப்போம். சொல்றதுக்கு இதில் இருந்தால் சொல்லி காமிக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ வந்துட்டு ஒரு 10 மணி போல் பாத்ரூம் போயிட்டு வந்து உட்காந்துருப்போம். உட்காந்து ஒரு பால் ஏதாவது குடிச்சிருப்போம். குடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு தூங்க போனால் அப்புறம் மறுபடியும் பாத்ரூம் போவோம். என் பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி என்ன இருக்காவில்ல, என்ன இப்போ தான் 15 நிமிஷத்துக்கு முன்னால் போனீங்க, நான் என்ன செய்ய, எங்கள் அம்மா சொல்லிட்டால தூங்க போகிறதுனால பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டாலே சொல்லுவேன். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த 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 பேச்சு இன்னும் என்கிட்ட தாக்கத்தில் இருக்கு, என் மனசுல இருக்கவே செய்யுது. அதே மாதிரி சாப்பிட போகும்போது அந்த மனசுல இருக்கவே செய்யுது. அதனால இந்த சின்ன வயசுல ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்க அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்ற எந்த வயசுல போயிட்டாலும் அதுக்கு மேல அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிடுது. இப்பவுமே நினைக்கிறேன், இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல, எங்கள்கிட்ட கதை எங்க ராத்தா ஒன்று இருப்பாங்க, அக்கா சகோதரர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கதை கேட்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பேசும்போது கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் சேரும். அவங்ககிட்ட தான் பழைய சுத்தமான தமிழ்ல அமைதியாக சொல்லி காப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு 3 வயசு பிள்ளை 4 வயசு பிள்ளை அவங்ககிட்ட போய் தான் கதை கேட்டுருப்பாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திகளை, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்றது, அல்லது எல்லா பெரிய மனிதருடைய நிகழ்ச்சிகள்லாம் சொல்றதுக்கு, சின்ன பிள்ளைகள் சொல்றதுக்கு அது ரொம்ப அருமையான விஷயம். அதை வந்து ஒரு முறைப்படுத்தி அழகான முறையில இவங்க ஒரு புஸ்தகமா போட்டிருக்கிறதுக்கு ரொம்ப அருமையான விஷயம். அதை வந்துட்டு எந்த ஒரு ஒரு முறையில எடுத்து பார்த்தாலும் ரொம்ப அழகாகவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பிரயோஜனமா இருக்குது. அதுல சில பல விஷயங்கள் இருக்கு. அப்படித்தான் சொன்னேன்ல சின்ன வயசுல, அதுல மனிதர்களுக்கு மட்டும் நீங்க சேவை செஞ்சா பத்தாது, எப்படி மிருகங்கள்கிட்ட எப்படி பழகிக்கிறணும், மிருகங்களை எப்படி நடத்தணுங்கிற செய்திகள்லாம் இருக்குது. அதை எப்படி அந்த முறையில அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், என்ன முறையில பண்ணா கிடைக்கும்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. இந்த பல விஷயங்கள் நான் எல்லாத்தையும் இது பண்ண இப்ப ரொம்ப நேரம் எனக்கு கொஞ்சம் அவசரமா இருக்கனால ஃபுல்லா சொல்ல முடியல எனக்கு. எல்லோரும் சமம். அப்புறம் அடுத்த வீட்டுக்காரங்க பசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ போய் சாப்பிட்டுக்கிட்டே ஊன்னு சாப்பிட்டு இருந்தா நல்லா இருக்காதுங்கிற அந்த விஷயங்கள்லாம் ஒன்று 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 சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அழகான முறையில் எடுத்து அதை ஒரு முறையான முறையில் சொல்லி, அதுலேயும் இப்போ உள்ள ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, எதை சொன்னாலும் இது எந்த புஸ்தகத்துல இருக்கு, அது குறிப்பா எங்கள ப்ராப்ளம். ஒரு நல்ல விஷயத்த சொன்னா அது எங்க இருந்து நீங்க எடுத்துக்கிறீங்க, எந்த விஷயம் சொன்னாலும் சரிதான், ஒருத்தர் கொடுங்கன்னு சொன்னாலும் ஆதாரம் வேணும். அதுக்கு உண்மையில நினைச்சேன், இப்படி இப்படி இப்ப கடைசி அந்த ஜசிலாவை எல்லாரும் போட்டு தொலைச்சி எடுத்துருவாங்களே, இது எங்க இருந்து எடுத்துருவீங்க அப்படின்னு. கடைசியா பார்த்தா எல்லாத்துக்கும் மாஷா அல்லாஹ் ஆதாரம் ஹதீஸ்ல எந்த ஹதீஸ்ல எந்தெந்த இதுல இருக்குன்னு சொல்லி போட்டுருந்துச்சு. நான் ஜெசிலாட்ட சொன்னேன், ஏன் நீங்க அந்தந்த இதுக்குள்ளேயே எழுதியிருக்கலாமே அப்படின்னு கூட சொன்னேன். அது ஒரு சும்மா ஒரு இதுக்காக குறிப்புக்காக சொல்றேன். அது மாதிரி ரொம்ப அழகான புத்தகத்தை இது பண்ணிருக்கிய, என்னை கூப்பிட்டது, எனக்கு வந்தது கொண்டது எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனால் உங்களோட இன்னும் முழுசா இருந்துட்டு போகணும்னு ஆசை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை இருக்கிறதுனால தான் போக வேண்டியிருக்கு. அது எனக்கு முக்கியமாக பேராசிரியரோட எல்லா டைம்லையும் எந்த பேச்சு பேசினாலும் அது நிச்சயமா அன்னைக்கு அதுல இருந்து ஒரு விஷயத்தை எப்பவுமே நான் தெரிஞ்சுக்கிறது நேரம். ஓதுதல் படித்தல்ங்கிறதுக்கு அழகான விளக்கம் சொன்னது அன்னைக்கு அவர்கிட்ட தான் கேட்டேன். அன்னைக்கு அந்த ஒரு இந்த பள்ளிவாசலில் ஐயர்களை போடுறதுக்காக எப்படி ஆயத்துல போடுறாங்கிறத பற்றி அழகான விளக்கங்கள்லாம் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி அருமையான ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கே வந்து தலைமை தாங்கி எனக்கு என்னை கூப்பிட்டது கொண்டு உங்களுக்கு மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். Jazeela அவர்கள் அங்கேயே தெரியும். ஆனால் ஆக்சுவலாக சொன்னால் இங்கே வந்துட்டு எனக்கு வந்த கொஞ்ச நேரத்துல எனக்கு துபாயிலேயே இருக்கிறமோன்னு சொல்லி தான் ஆசிரியரா வாப்பா அங்கே அப்துல் ரஹ்மான் துபாயில ஒரு ஃபுல் ஐடென்டிட்டி. அதெல்லாம் எல்லாரையும் பார்த்தோன்னே, அப்துல் கதீப் எல்லாரும் பார்த்தோன்னே எனக்கு துபாயில இருக்க மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில உங்களை எல்லாரையும் பார்த்து எனக்கு ரொம்ப இன்னும் மகிழ்ச்சி. குறிப்பாக நான் ஆக்சுவலாக சொன்ன போது நான் ஜசீலாட்ட கூட சொன்னேன், இந்த நிகழ்ச்சியை இன்னும் கொஞ்சம் பெண்கள் அதிகமாக வரக்கூடிய இடங்கள்ல பண்ணலாமே, அல்லது ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலோட பேரண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி காமிச்சேன். ஜெஸிலா வந்துட்டு அவனும் ஒரு பையனை பிரீஃப் கேஸோட தான் வந்த மாதிரி தெரியுது. நேற்று வந்திருக்காங்க, இன்னைக்கு புறப்படுறாங்களாம், அதனால முடியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்த அப்படியே எப்ப வந்து இந்த மாதிரி அப்போ UHMS அந்த ரிஃபாய் வந்திருக்காரு. தலைவர் அவர்களோடு இன்னைக்கு பேசும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போறேன், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்க கூப்பிட்டு இது பண்ணலான்னு ரிஃபாயெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டா இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கூப்பிட்டு அவர் நம்ம பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு பண்ணின்னு சொன்னா இது ரொம்ப உதவியான புத்தகம். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே மறந்து போயிடும், எப்படி கதை சொல்றதுன்னு கூட மறந்து போயிடுது, எப்படி சொல்லி காமிக்கிறது கூட மறந்து போயிடுது. அந்த நிகழ்ச்சிகளுக்கு இது ரொம்ப அருமையான முறையில் அந்த சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள். இதை எல்லாரும் ஒரு வீட்டில் ஒரு ஹேண்ட் Book மாதிரி வச்சு கண்டிப்பாக பண்ண அதை வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, இப்போ நான் என் மகனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் போல் இருக்கு, அது அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. எனக்கு எங்கள் அம்மா அப்பா சொல்லி தரலாம் போல் இருக்கு, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் உள்ள விஷயம் நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த அவருடைய இந்த முயற்சி இதோட மட்டும் முடியாம இன்னும் இந்த மாதிரியான சின்ன சின்ன, ஏன்னா எல்லாருக்கும் அந்த தம்பி அப்துல் ரஹ்மான் அவர் சொன்ன மாதிரி சில சில நியமத்துகள், சில சில அதுக்கு என்ன சொல்றீங்க அர்த்தம், நியமத்துகள் அருட்கொடைகள் ஆண்டவன் வந்து சில பேருக்கு சில விஷயத்துல கொடுக்குறான். வியாபாரக்கூடிய செய்யக்கூடிய சில வரக்கூடிய இருக்கு, அதிகாரம் செய்யக்கூடிய அழியக்கூடிய இப்போ யுகபாரதி அவர்கள் கவிஞர் அவங்களுக்கு ஒரு அருட்கொடை, அது அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அருட்கொடை கொடுத்துருக்கான். அந்த மாதிரி எழுத்தாற்றல் அருட்கொடை ஆண்டவன் கொடுத்துருக்கான். அவன் பேச்சாற்றல் நல்லது, பாடுவான்னு சொன்னா அது பேச்சுக்கு தகுதியான சம்மந்தப்பட்ட பாடல் தான், கரெக்டு தானே? அதனால இது நான் தம்பி அப்துல் ரஹ்மான் சொன்னா, நீங்க ஒரு மேடையில கூட சொன்னீங்க சொன்னாங்க, திருக்குறளை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆள் தான். திருக்குறளை நேசிக்க திருவள்ளுவருடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். ஒரு மனித எப்பவுமே அவன் வந்து ஒரு ஊசியும் கொஞ்சம் தண்ணி வச்சிருப்பாங்க அவங்க வீட்டுக்காரங்க. இது உண்மைதானா பொய்யான்னு தெரியாது, அட்லீஸ்ட் நாங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப கடைசி வரைக்கும் எதுக்காக வைக்கிறான்னு கூட அவன் ஒய்ஃபுக்கு தெரியாது, அவங்க மனைவிக்கு தெரியாது. வாசு அம்மையார்.
அப்புறம் அவங்களுடைய இறப்பு சமயத்துல திருவள்ளுவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் நான் எப்பவும் டெய்லி வச்சேன் தண்ணி வச்சேன் ஒரு ஊசி வச்சேன்னு, இல்லை நீ சோறு போடும்போது ஏதாவது சிந்திட்டால் கொட்டி விட்டால் அதுலேருந்து எடுத்து கழுவி சாப்பிட்றதுக்காக வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே உள்ள நிகழ்ச்சிகள், ரொட்டி துண்டை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கழுவி சாப்பிட்டார்கள், அதே மாதிரி இன்னொருத்தர் ரொட்டி துண்டு எப்படி சாப்பிட்டாருன்னு விவரம்லாம் நல்ல அழகான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அருமையான புஸ்தகம், கண்டிப்பாக படிக்க வேண்டியது, கண்டிப்பாக எல்லா வீட்லையும் இருக்க வேண்டியது. இது இஸ்லாம புஸ்தகம்னு ஒண்ணுமே கிடையாது, யார் வீட்லையும் இருக்கலாம், எல்லா வீட்லையும் இருக்க வேண்டியது.
ஐயா, திருவள்ளுவரை பத்தி ஒரு செய்தி சொல்ல வந்தீங்க.
திருவள்ளுவர் பத்தி நான் என்ன சொல்ல போறேன், அது பெரிய ஏதாவது கான்ட்ரவர்சியா இருக்கும்.
இல்ல சொல்லு, நீங்க நினைச்சதை சொல்லுங்க.
அதாவது இஸ்லாத்துடைய குரான்ல சொல்லப்பட்ட விஷயம், குரான்ல சொல்லப்பட்ட விஷயம் தான். எந்த சமூகத்திற்கும் அந்த சமூகத்தின் மொழியை பேசி அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்யாத சமூகத்தை, ஒரு திருத்தூதரை கொண்டு நல்லுபதேசம் செய்யாத எந்த சமூகம் படைக்கப்படவில்லை சொல்லிட்டு இறைவனுடைய ஆயத்து குரான்ல இருக்கு. 1,24,000 இறை தூதர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி நம்மளாம் நம்புறோம். ஒரு பெரிய, அதுவும் முதல் முதல்ல உள்ள சமூகம் நம்ம பேசிக்கிறோம். கண்டிப்பா இந்த சமூகத்துக்கு பல திருத்தூதர்கள் வந்து இருக்கணும். ஒருவேளை திருக்குறள் எல்லா அதிகாரத்திலையும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, ஒருவேளை அவரும் அந்த மாதிரி உள்ள ஒரு மனிதராக இருக்கலாம். நமக்கு தெரியாது, எல்லா தலா நம்ம சொல்ற ஒரு விவரத்துக்காக சொல்றோம். சரி, thank you.
மிகுந்த பயண நெருக்கடிக்கடியிலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்த சலாஹுதீன் காக்கா அவர்களுக்கு நூலாசிரியரின் சார்பிலே ஒரு நினைவு பரிசு இங்கே வழங்கப்படுகிறது. சலாஹுதீன் காக்கா அவர்களுக்கு. சலாஹுதீன் காக்கா உரையிலே குறிப்பிட்டார்கள், இவ்வளவு விஷயங்களை எழுதியிருக்கிறார் தைரியமாக, எதற்கெடுத்தாலும் ஆதாரம் கேட்பார்களே, என்ன பாடுபட போகிறாரோ என்று குறிப்பிட்டிருந்தார்.